சிலப்பதிகாரம் ஆய்ச்சியர் குரவை. இமயத்தின் உச்சியில் தன் வெற்றிக்கு அறிகுறியாக முதன் முதலில் மீன் சின்னத்தை பொறித்தவர்கள் பாண்டியர்கள். இவ்வாறான பெருமைக்குரிய பாண்டிய மன்னனின் அரசவைக்கு நெய் கொடுக்கும் முறை மாதிரியுடையது. ஐயை, இன்று அரண்மனைக்கு நெய் கொடுக்கும் முறை நம்முடையது. ஆதலால் மற்றையும் கயிற்றையும் கொண்டு வா.
இந்தா மாதவி.
என்ன இது? நேற்று உரை ஊற்றி வைத்த பால் இன்று தயிராக மாறவே இல்லையே. சரி, நீ சென்று நேற்று வெண்ணெய் இருந்ததல்லவா, அதில் நெய்யாக உருக்கி கொண்டு வா. அதை அரண்மனைக்கு கொண்டு செல்வோம்.
ஐயோ, என்ன இது? வெண்ணெய் நெய்யாக உருகவே இல்லையே.
எப்போதும் கம்பீரமான நடையுடன் திரியும் இந்த காளையின் கண்களில் இன்று கண்ணீர் வழிகிறது.
ஐயோ, என்ன இது? எப்பொழுதும் துள்ளி விளையாடி கொண்டிருக்கும் ஆடு இன்று சோகமாக இருக்கிறதே. இது இதையெல்லாம் பார்த்தா ஏதோ தீங்கு நடக்க போகிறது.
என்ன இது? இந்த பசுவின் கழுத்திலிருந்து மணி கீழே விழுகிறது. இதை அனைத்தையும் நினைத்து பார்க்கும்போது ஏதோ தீங்கு வரப்போகிறது என்று தோன்றுகிறது. காட்சி இரண்டு. தீங்கு வரப்போகிறது என்று சுதாரித்துக் கொண்ட மாதிரி அனைவரிடமும் ஆலோசனை கேட்டு கலந்துரையாடும் காட்சியை குரவை கூத்து முடிவு செய்தனர். ஐயே, ஏதோ கெட்டது நடக்க போகிறது. கண்ணகி வேறு நம்ம இல்லத்துக்கு வந்திருக்கிறார். குரவை கூத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அனைத்தையும் கண்ணனே பார்த்து கொள்வான். நேற்றிரவு உரை ஊற்றி வைத்த பால் காலை தயிராகவில்லை. ஆனிரைகள் அனைத்தும் சோகமாக உள்ளது. இவை அனைத்தும் நினைத்தால் என் மனதில் ஏதோ தீங்கு வரப்போகிறது என்று தோன்றுகிறது.
இறைவனை வழிபட்டால் துன்பம் தீர்ந்துவிடும்.
இல்லை இல்லை, இதற்கு குரவைக் கூத்து ஆடுவதுதான் சரியாக வரும்.
எனக்கும் அதுதான் சரியாக வரும் என்று தோன்றுகிறது.
வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி கடல் வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினையே. வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி கடல் வண்ணன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலக்கினையே. கலக்கிய கைய சோதையார் கடை கயிற்றார் கட்டுங்கை மலர்கமல உந்தியாய் மாயமோ மறு கைத்தே. கலக்கிய கைய சோதையார் கடை கயிற்றால் கட்டுங்கை மலர்கமல உந்தியாய் மாயமோ மறு கைத்தே. திரண்டமரர் தொழுதேத்தும் திருமாலின் செங்கமல இரண்டடியான் மூவுலகும் இருள் தீர நடந்தனையே. திரண்டமரர் தொழுதேத்தும் திருமாலின் செங்கமல இரண்டடியான் மூவுலகும் இருள் தீர நடந்தனையே. நடந்த அடி பஞ்சவர்க்கு தூதாக நடந்ததடி.
நடந்த அடி பஞ்சவர்க்கு தூதாக நடந்ததடி மடங்கலாய் மாறாட்டாய் மாயமோ மறுக்கைத்தே. நடந்ததடி பஞ்சவர்க்கு தூதாக நடந்ததடி மடங்கலாய் மாறாட்டாய் மாயமோ மறுக்கைத்தே.